நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் செவ்வாழை சாகுபடியை பற்றி பார்க்க போகிறோம். அந்த வகையில் இந்த விவசாயி வந்து 1000 செவ்வாழைகளை வந்து நடவு செஞ்சுருக்காங்க. இந்த செவ்வாழை நடவு செய்கிறதுக்கு வந்து எவ்வளவு இடைவெளியில் வந்து எந்த மாதிரியான கிழங்குகளை வந்து தேர்ந்தெடுத்து இவங்க நடவு செய்கிறாங்க, இதுக்கு தண்ணி வந்து எந்த முறையில் பாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க, இதுக்கு எந்தெந்த ஸ்டேஜில் வந்து மருந்து வந்து கொடுத்துட்டு இருக்காங்க, இதுக்கு எந்த மாதிரியான உரங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல் வந்து நம்ம முழுசாக வந்து ஒரு 10 நிமிஷத்தில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த தகவல் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த தகவல் யாருக்கு வந்து பயனுள்ள வகையில் இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கும் மறக்காமல் வந்து ஷேர் பண்ணிடுங்க.
குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து சேலம், தருமபுரி, இந்த கிருஷ்ணகிரி இந்த பகுதியிலிருந்து வந்து நிறைய விவசாயிகள் வந்து நம்மக்கிட்ட திரும்ப திரும்ப கேட்டிருந்தாங்க. எங்கள் பகுதிகளுக்கு வந்து செவ்வாழை வந்து இதுக்கு வந்து சூட் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து என்ன தகவல் சொல்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செவ்வாழை கன்றுகளை வந்து மொத்தமாக வாங்கி வந்து பயிரிடாதீங்க. அப்படி பயிரிட்டீங்கன்னா உங்களுக்கு இதில் செலவு அதிகமாக இருக்கும், உங்களுக்கு நஷ்டம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கொஞ்சமாக வந்து வச்சு ட்ரையல் பண்ணி பாருங்கள். அது வந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கடுத்து மேற்கொள்ளுங்க, இல்லைன்னா அதை அப்படியே கைவிட்டுருங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாழை வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா செம்மண்ணில் தான் வந்து நல்லா வரும். நல்ல வளர்ச்சியும் நல்லா இருக்கும், காய்களும் நல்லா திரட்சியாக இருக்கும், குலைகளும் தாரிலே 5 சீப்புக்கு மேலே வந்து காய் வந்து பிடிக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா பியூர் செம்மண்ணாக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த விவசாயத்தை மேற்கொள்ளலாம். உதாரணத்துக்கு என்னையே எடுத்துக்கிடலாம். நான் வந்து என்னோட தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 செவ்வாழைகளை வந்து நான் நடவு செஞ்சு பார்த்துருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாதி வந்து பியூர் செம்மண்ணாகவும் பாதி வந்து கொஞ்சம் கலப்பட செம்மண்ணாகவும் இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கலப்படமாக இருக்கக்கூடிய இதுல வந்து பார்த்தீங்கன்னா அதோட வளர்ச்சி வந்து வாழை வளரும், நீங்கள் வச்சிக்கலாம் வாழை வளரத்தான் செய்யும். ஆனால் அது குளத்துல ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா குலைகள் வந்து சின்னதாக இருக்கும். இல்லை இன்னொரு இது பார்த்தீங்கன்னா அந்த வாழை இலைகளில் வந்து பார்த்தீங்கன்னா கருகல் நோய் வந்து அப்படியே நோய் அடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மண் வேறுபடும் போது தான் அந்த சத்து வந்து அது கரெக்டான சத்து கிடைக்காம அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அப்படி என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா அப்போ நமக்கு வந்து போதிய லாபம் இருக்காது, நம்ம அதில் வந்து சக்ஸஸ் பண்ண முடியாது. இதனால என்ன ஆகும்னா நிறைய விவசாயிகள் வந்து வாழையில வந்து லாபமே கிடையாது, விவசாயிகளுக்கு வந்து லாபமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம வந்து கரெக்டாக பார்த்தோம்னா நமக்கு வந்து கண்டிப்பான முறையில் லாபம் இருக்கும். இன்னொரு பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக பண்ணுங்க. அதுக்கு வந்து 7 மாதம் முடிஞ்சோடனே உங்களுக்கு குளத்தள்ளும். வாழைகள் வந்து 7 மாதம் முடிஞ்சோடனே உங்களுக்கு குளத்தள்ள ஆரம்பிக்கும். 10வது மாதம் முடிஞ்சோடனே நீங்கள் வந்து வெட்ட ஆரம்பிச்சிடலாம். 12வது மாதத்துல நீங்கள் மொத்தமாக கிளியர் பண்ணிடலாம். இதைத்தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறோம். இதை வந்து நீங்கள் ப்ராப்பராக பண்ணுங்க. அந்த இதை வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். அதனால அந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த விவசாயி வந்து என்ன செஞ்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாவது முறையாக வந்து இப்போ செவ்வாழை சாகுபடி வந்து 1000 வாழைகளை வந்து பயிரிட்டு இருக்காங்க. இந்த பயிரிடுறதுக்கு முன்னாடி இந்த இடத்த வந்து எப்படி அவங்க வந்து தயார்படுத்தியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடங்களை வந்து ஃபர்ஸ்ட் வந்து சட்டிக்கிழப்புன்னு சொல்லக்கூடிய மெத்தடில் வந்து உழவு வந்து சட்டிக்கிழப்பை வச்சு வெட்டியிருக்காங்க. வெட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன செய்தாங்கன்னா கொஞ்சம் கேப் விட்டு ஒரு வார கேப்பில் திரும்ப 5 கலப்பையை வச்சு திரும்ப வச்சு உழுவுறாங்க. 5 கலப்பையை வச்சு உழுவு போட்டு என்ன செய்கிறாங்கன்னா அப்புறம் மழைக்கு அந்த மழை சீசனில் தான் இவங்க வந்து இந்த இதை பார்க்குறாங்க. கரெக்டாக இவங்க வந்து வாழை எப்போ வைக்கிறாங்கன்னா செப்டம்பர் 9ஆம் தேதி இந்த வாழை கன்றுகளை வந்து நடவு செஞ்சுருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கண்ணுக்கும் ஒரு கண்ணுக்கும் இன்னொரு கண்ணுக்கும் இடைவெளின்னு பார்த்தீங்கன்னா 7 அடி வைக்கணும். 7 அடி இடைவெளியில இந்த செவ்வாழை வந்து கண்டிப்பாக வைக்கணும். நீங்கள் வந்து மற்ற கன்றுகளுக்கு வந்து 6 அடி கூட வைக்கலாம். ஆனால் செவ்வாழைக்கும் நேந்திரம் வாழைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 7 அடி இடைவெளி இருக்கணும். அதனால வந்து 7 அடி இடைவெளி விட்டு வைக்கிறாரு. செப்டம்பர் 9ஆம் தேதி வைக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய கன்றுகள் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 9ஆம் தேதிக்கு போகுது. இது ஒரு 3.5 மாதம் தான் ஆகுது தோராயமாக. இந்த 3.5 மாசத்துலேயே இதோட வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா 5 மாசமா இருக்க மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு அவர் வந்து வளர்ச்சியை கொண்டு வந்திருக்காரு. அது எப்படி கொண்டு வந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, கன்றுகள் வச்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து 3 நாளைக்கு ஒருக்கா தண்ணி வந்து தொடர்ந்து இதுக்கு வந்து விட்டுக்கிட்டே வராங்க. இந்த தண்ணி வந்து எந்த முறையில் பாய்ச்சுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, சொட்டு நீர் முறையில தான் வந்து பாய்ச்சுறாங்க. அந்த சொட்டு நீர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா 2 மெத்தட் இருக்கு. ஒன்று ரெயின் ஓஸ் மெத்தட் இருக்குது, இன்னொன்று நம்ம ரெயின் இரிகேஷன் மெத்தட், இந்த சொட்டு நீர் மெத்தட் இருக்குது. இந்த சொட்டு நீர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓஸ் டைப்ல நீங்கள் வாங்க. அது வந்து ட்ரிப்பு வந்து பார்த்தீங்கன்னா சொட்டு சொட்டுன்னு விழக்கூடிய அந்த டைப் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அது சூட் ஆகாது வாழைக்கு வந்து. இந்த இதில் இப்போ நீங்கள் வீடியோவில் இப்போ உங்களுக்கு பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த மெத்தடில் வந்து நீங்கள் இந்த சொட்டு நீரை போட்டீங்கன்னா தண்ணி வந்து அதுக்கு வந்து நல்ல முறையில் வந்து அதுக்கு கரெக்டாக எடுத்துக்கிடும். நல்லாவும் தண்ணி வந்து பாய ஆரம்பிக்கும். உங்களுக்கும் நீங்கள் கேட்டு வாழை திருப்பினெல்லாம் போதும், டைம் மிச்சமாகும். அதனால வந்து வாழைகளை வந்து சாகுபடி செய்கிறது வந்து இனி வரும் காலங்களில் வந்து நம்ம வந்து டெக்னாலஜியை கண்டிப்பாக பயன்படுத்தி தான் நம்ம பண்ணணும். ஏன்னா நமக்கு வந்து ஆள் கிடைக்காது. அதனால இந்த இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கு நம்ம தனியாகவே நிறைய பேச வேண்டியிருக்கும். அதனால நம்ம ஷார்ட்டாக இதை வந்து சொல்லி முடிச்சாச்சு. இதுக்கு வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெயின் ஹவுஸ் வந்து மானியத்தில் 75% மானியத்தில் வந்து வாங்கியிருக்காரு. அப்படி இருந்துமே வந்து இந்த ஒரு ஏக்கருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு 27,000 ரூபா செலவு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காப்புல. நம்ம 75% மானியத்தில் வாங்கினாலுமே ஒரு 27,000 ரூபா செலவு வந்து சேர்க்குறாங்க. அது வந்து அவர் நேரத்தையே ப்ராப்பராக வந்து பண்ணும்போது அவரோட கை காசுகளையும் எக்ஸ்ட்ரா போட்டு சில ஃபிட்டிங்ஸ் இதெல்லாம் வந்து செட் பண்ணுறதுனால அவருக்கு வந்து இவ்வளோ செலவு வந்திருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இந்த வீடியோலேயே பார்ப்பீங்க, ப்ராப்பராக வந்து நேர்த்தியாக வந்து எந்த இது இல்லாமல் தெளிவாக இருக்கும். களைகள் எதுவுமே இருக்காது. முடிஞ்ச வரைக்கும் வந்து களை வந்து அதிகமாக வராத இடத்துல போட்டீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா அதுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். இவர் வந்து இப்போ நீங்கள் இந்த இடத்த பார்த்துட்டு இருப்பீங்க, இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமே ஒரு 4,000 ரூபா தான் களைக்காக செலவு பண்ணியிருக்கிறாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அந்த 30 நாளைக்கு அப்புறம் என்ன உரம் வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆல் 25 சொல்லக்கூடிய NPK, nitrogen, phosphorus, potash, இந்த 3 உரங்களும் சேர்ந்த அந்த ஆல் 25ங்கிற அந்த ஒரு உரத்தையும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோ நியூட்ரண்ட் வளர்ச்சிக்காக வந்து கொடுக்கக்கூடியது, இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி இவங்க வந்து அந்த ட்ரிப்பு மூலமாகவே கொடுக்குறாங்க. இதுக்கு எந்த குறிப்பாக இதை நோட் பண்ணிக்கோங்க, எந்த ஆளுக்கும் வச்சு இதை வந்து அவங்க தரைகளில் வந்து அள்ளி வைக்கிறதுக்கு ஆள் கூப்பிடுறது கிடையாது. அவரே வந்து ட்ரிப்பு மூலமாக வந்து கொடுக்குறாரு. ட்ரிப்பு மூலமாக கொடுக்கும்போது அந்த உரங்கள் வந்து எல்லா வாழைகளுக்கும் வந்து ஈக்குவலாக போய் சேர்ந்துரும். இது வந்து அவர் வந்து ஒரு 10 கிலோ கொடுத்துருக்காரு. ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா 230 ரூபா வருது. 10 கிலோவுக்கு 2300 ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. இது வந்து 30வது நாள் கொடுக்குறாங்க. இந்த 30 நாளைக்கு அப்புறம் திரும்ப ஒரு 15 நாள் கழிச்சு என்ன பண்றாருன்னா ஒரு 3 லோடு நம்ம டக்கருக்கு எடுத்துக்கிட்டேலாம் 3 லோடு குப்பைகளை வாங்கிட்டு வந்து ஒவ்வொரு வாழைகளுக்கும் ஒரு நம்ம கலவை சட்டின்னு சொல்றோம்ல அந்த அளவுக்கு வந்து எல்லா வாழைகளுக்கும் வந்து கொடுக்குறாரு. இது வந்து அடுத்த 15வது நாள். அப்போ நம்ம 45 நாள் முடிஞ்சிருச்சு. இப்போ இது 3.5 மாச வாழை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல 3 நாளைக்கு ஒருக்கா தண்ணியை வந்து டெய்லி கொடுத்துட்டே வராங்க. திரும்பவும் 20வது நாள், அப்போ வந்து 55வது நாள்னு வச்சுக்கோங்க. இந்த 20வது நாள் என்ன செய்யறாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இதே ஆல் 25 வந்து திரும்பவும் அந்த மைக்ரோ நியூட்ரன்ட்டையும் ஆல் 25 சேர்த்து ட்ரிப்பு மூலமாகவே கொடுக்குறாங்க. இது வந்து 20வது நாள் கொடுக்குறாங்க. இப்படி கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, நம்ம அடுத்தடுத்து அந்த உரங்களை வந்து கொடுத்துட்டே இருக்கும்போது அந்த வாழைகளோட வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா அபரிதமாக இருக்கும். நம்ம எதிர்பார்த்த இதை வந்து விட பார்த்தீங்கன்னா அதிகமான வளர்ச்சி கிடைக்கும். இதில் தான் வந்து ஒவ்வொரு விவசாயிகளுடைய சக்ஸஸும் வந்து இருக்குது. இதை வந்து தெரியாமல் சில விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை செவ்வாழைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 10 மாதத்துக்கு அப்புறம் தான் கொலை தள்ளும், 14 மாசத்துல தான் நம்ம கம்ப்ளீட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் இதை கரெக்டாக நேர்த்தியாக பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து இந்த இது வந்து கை கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 90வது நாள், இதுலேருந்து நம்ம வாழை வச்சதுலேருந்து 90வது நாள் எடுத்துக்கோங்க. இந்த 90வது நாள் வந்து இவர் என்ன செஞ்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, பாக்டம்பாஸு, பொட்டாசு, அமோனியம், இந்த அமோனியம் சல்பேட்டு, சரியா, அந்த 3 உரங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடலை புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு, இது எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி கை உரமாக வந்து ஆளுகளை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாழைகளுக்கும் பண்ணி தோராயமாக ஒரு வாழைக்கு வந்து ஒரு 300 கிராம் வந்து நம்ம எடுத்து வந்து எல்லா வாழைகளுக்கும் கொடுக்கலாம். இந்த 90 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 120வது நாள் கரெக்டாக ஒரு 4வது மாசத்துல நீங்கள் என்ன செய்றீங்கன்னா ஆல் 25, இதே ஆல் 25, அது கூட வந்து பார்த்தீங்கன்னா சிஎன்னு சொல்லக்கூடிய கால்சியம் நைட்ரேட்டு, இதையும் வந்து சேர்த்து பார்த்தீங்கன்னா அது ஒரு 25 கிலோ, இது ஒரு ஆல் 25 உரம் ஒரு 10 கிலோ, அது ஒரு 25 கிலோ, ரெண்டையும் சேர்த்து இதே மாதிரியே நீங்கள் வந்து ட்ரிப்பிளே கொடுத்துடலாம். இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு 20 நாள் கழிச்சு, இப்போ நம்ம 4 மாதம் எடுத்திருக்கோம்னா அதுலேருந்து ஒரு 20 நாள் கழிச்சு நீங்கள் இந்த உரங்களை வந்து திரும்பவும் நீங்கள் வந்து கொடுக்குறீங்க. கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 150வது நாள் வந்து இந்த அமோனியம் சல்பேட் ஒரு முடையும் 20க்கு 20 0 0 13ன்னு சொல்லக்கூடிய பேக்டம் பாஸ் வந்து 2 மூடை, இது ரெண்டையும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி இதை வந்து கைவுரமாக வச்சுக்கலாம். நீங்கள் இதை வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து 150வது நாள் கொடுக்கலாம். இந்த 150 நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூ வைக்க ஆரம்பிக்கும். இந்த பூ வைக்க ஆரம்பிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூ வைக்கிற டைமில் வந்து புழுன்னு சொல்லக்கூடிய 12 52 08 அப்படிங்கிற உரம் வந்து 50 கிலோவும், அது கூட வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம் நைட்ரேட்டு அது வந்து ஒரு 25 கிலோவும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் வந்து ட்ரிப்பு மூலமாகவே கொடுக்கலாம். பூ வைக்கும்போது அந்த சமயத்தில் இதை கொடுத்தீங்கன்னா இந்த பூவோட வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பூவாகவும் அதே நேரத்தில் காய்கள் வந்து சீப்பு வந்து நிறைய வைக்கிற மாதிரியும் இருக்கும். அதனால கரெக்டாக அந்த 7 மாதம் முடியும் போது கரெக்டாக நீங்கள் கொடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்களா அந்த பூ உடையும் போது நீங்கள் வந்து ஆல் 25 தேவையில்லை, அதை அப்படியே ஒதுக்கிடலாம். நீங்கள் ஆல் 25 விட்டுட்டு 13 0 46 அப்படிங்கிற இந்த உரங்கள் வந்து நீங்கள் உரக்கடையில் நீங்கள் எங்கே கேட்டாலும் சொல்லுவாங்க. 13 0 46ங்கிற உரங்களை வந்து அதுக்கப்புறம் கண்டினியூஸாக நீங்கள் வந்து ஒரு 10-20 நாள் கேப்பில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த உரங்கள் வந்து ட்ரிப்பில் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் இதை எந்த அளவில் கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தண்ணி விடும்போதும் ஒரு 5 நாள் கேப்லையோ இல்லை ஒரு 10 நாள் கேப்லையோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிப்புக்கு 5 கிலோ வச்சு கொடுக்கலாம். ஒரு ட்ரிப்புக்கு நீங்கள் வந்து 5 கிலோ வச்சு கொடுத்தீங்கன்னா 1000 வாழைகளுக்கு வந்து இது போதுமான அளவில் இருக்கும். இது வந்து 13 0 46. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ஆல் 25 கொடுக்குறது வந்து வேர் வளர்ச்சிக்காகவும் நம்ம மரங்கள் வளர்றதுக்காண்டி கொடுக்குறோம். இந்த பூ உடஞ்சதுக்கப்புறம் இந்த 13 0 46 உரம் வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா காய் வந்து நல்லா வளர்றதுக்காக வேண்டியும் சீப்பு வந்து நல்லா பெருசாக வைக்கிறதுக்காக வேண்டி வந்து இந்த 13-046 இதை வந்து நீங்கள் கடைசி நேரத்தில் வந்து இதை எந்த விவசாயம் செய்ய மாட்டாங்க. இதை வந்து கடைசி நேரத்தில் நீங்கள் கண்டினியூவாக கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த வாழைகளோட தாரும் வந்து நல்லா பெருசாக வரும், காய்களோட வளர்ச்சியும் நல்லா பெருசாக இருக்கும். இதைத்தான் வந்து நம்ம விவசாயி வந்து அவரோட சக்ஸஸுக்கான ஒரு ஃபார்முலாவை வந்து வச்சு ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தகவலை வந்து பார்த்தீங்கன்னா எந்த விவசாயி வந்து ஒரு இவ்வளவு தெளிவாக வந்து சொல்கிறது கிடையாது. இருந்தாலும் நம்ம வந்து ஏன் சொல்கிறோம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்ச தகவலை வந்து எல்லா விவசாயிகளுக்கும் வந்து தெரியணும். இது இப்போ நம்ம வந்து இப்போ செய்யாத வாழைகள் வந்து பயிரிடாத விவசாயிகளுக்கு வந்து இது தேவையில்லை. இந்த வீடியோ பார்ப்பாங்க, பார்த்துட்டு கடந்து போயிடுவாங்க. வாழைகளை வச்சுக்கிட்டு அதை வந்து எப்படி பண்ணணும்னு தெரியாமல் சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பழைய பாரம்பரியத்திலே பண்ணுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற அந்த 14 மாதம் 15 மாதம் ஆகும். 14 மாதம் 15 மாதம் ஆகும்போது நமக்கான செலவுகளும் அதிகம் ஆகும். இப்போ இருக்க செலவுகளில் வந்து நீங்கள் அவ்வளோ செலவு பண்ணி பண்ணும்போது நமக்கான லாபமும் குறையும். அப்புறம் எங்கே நம்ம விவசாயிகளுக்கு வந்து லாபம் கிடைக்கும்? அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த இதை ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். ஆனால் அவங்க அடுத்த கொஸ்டின் வந்து நம்ம விவசாயிகளுக்கு வந்து என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வாழைகளுக்கு வந்து செலவு எவ்வளோ வருது, இதுலேருந்து லாபம் எவ்வளோ கிடைக்குங்கிறத வந்து நம்ம சொல்ல போகிறோம். இப்போ அந்த ஒவ்வொரு இந்த இப்போ ஒரு வாழைக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஆரம்ப ஸ்டேஜ்லேருந்து கடைசி வரைக்கும் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு வாழைக்கு குறைஞ்சது 110 ரூபாயிலேருந்து 120 ரூபா வரைக்கும் செலவு வரும். இப்போ நான் சொன்ன இந்த உரங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து வச்சிங்கன்னா ஒரு வாழைக்கு 110லேருந்து 120 ரூபா வரும். இதில் வந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து உங்கள் இடத்துல வந்து நிறைய களைப்பத்தி இருக்குது அப்படின்னா அது வந்து எக்ஸ்ட்ரா கூட போகலாம். நீங்கள் வந்து அதை சுருக்கிறது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. அதனால இந்த வாழைகளுக்கான செலவு வந்து 110லேருந்து 120 ரூபா வரைக்கும் வரும். நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிப்பு செலவு எதையுமே சேர்க்கல. நான் சொல்கிற அந்த ட்ரிப்பு வந்து 27,000 ரூபா வந்து செலவாக இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தேன். அந்த 27,000 ரூபாயை நான் வந்து இதில் சேர்க்காம தான் ஒரு வாழைக்கு 110லேருந்து 120 ரூபா வரும்னு சொல்லியிருக்கிறேன். இந்த 110 ரூபா செலவு நம்ம போட்டு இது பண்ணும்போது அந்த வாழையிலேருந்து நமக்கு எவ்வளவு லாபம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த மெத்தடில் நீங்கள் ப்ராப்பராக பண்ணும்போது நல்லா வந்து உங்களுக்கு ஒரு விளைச்சல் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது மார்க்கெட்டில் நல்ல ரேட் இருந்துச்சுன்னா ஒரு தார் வந்து 650 ரூபாய்க்கு போகலாம். 650 ரூபாயிலேருந்து 700 ரூபா வரைக்கும் கூட போகலாம். நீங்கள் இதை வந்து குத்தகைக்கு விடும்போது. இதே இது நீங்களே வெட்டி விட்டீங்கன்னா அன்னைக்குள்ள நிலவரத்தை பொறுத்து மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த இதே வாழை ஒருவேளை இந்த விவசாயி வந்து வெட்டி விட்டாருன்னா நான் வந்து சொல்கிறேன், நான் உங்களுக்கு பிள்ளையும் கூட நான் வந்து உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தாரும் வந்து பார்த்தீங்கன்னா 800, 900, 1000, 1400 ரூபா வரைக்கும் போகும். செவ்வாழைக்கு வந்து டிமாண்ட் அதிகமாக இருக்கும்போது இந்த சீசனில் இப்போ இருக்க இந்த சீசன் படி பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு மேலே போய்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு தார் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வளர்ச்சி இருக்க தார் வந்து 1000 ரூபாய்க்கு மேலே போகுது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கான லாபத்தை வந்து நீங்களே கால்குலேஷன் பண்ணிக்கோங்க, நான் சொல்ல தேவையில்லை. இப்போ நீங்கள் குறைஞ்சது நீங்கள் வந்து 650 ரூபாய்க்கு விட்டாலுமே 120 ரூபா செலவு போனாலும் உங்களுக்கு வந்து ஒரு 530 ரூபா வரைக்கும் உங்களுக்கு லாபம் இருக்கும் ஒரு வாழைக்கு. அதனால வந்து நீங்கள் செவ்வாழை பயிரிடணும் அப்படின்னு நினைச்சு பார்க்குற விவசாயிகள் வந்து கண்டிப்பாக வந்து செவ்வாழை பயிரிடலாம். அதை வந்து நீங்கள் சரியான முறையில் நேர்த்தியாக பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.